kovai மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் tiruppur மாவட்டம் காங்கேயம் பகுதியைச் சேர்ந்த தேங்காய் வியாபாரி பிரகாஷ் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். தன் மீது போலியான வழக்குகள் பதியப்பட்டிருப்பதாகவும் kovai மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுவதாகவும் செய்தியாளர்களிடம் குற்றம் சாட்டினார். பிரகாஷ் கூறுகையில், குமரவேல் மற்றும் ரவிக்குமார் என்பவர்களுடன் நீண்ட காலமாக கொப்பரை மற்றும் தேங்காய் வியாபாரம் செய்து வந்தேன். குமரவேல் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டுவிட்டதாக கூறி என்னிடம் வாங்கிய பணத்தை திருப்பி தராமல் தலைமறைவாகிவிட்டார். குமரவேல் மற்றும் ரவிக்குமார் குறித்து விசாரித்ததில் இருவரும் பலரிடம் பணம் பெற்றிருப்பது தெரியவந்தது. இந்நிலையில் குமரவேல் மற்றும் ரவிக்குமார் ஆகியோர் kovai மாவட்ட குற்றப்பிரிவில் சில அதிகாரிகளின் துணையுடன் என் மீது போலி புகார்கள் கொடுத்துள்ளனர். இது தொடர்பாக kovai மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பியிடம் நேரில் ஆஜராகி அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்தேன். ஆனால் டிஎஸ்பி அதனை ஏற்காமல் காலதாமதம் செய்வதோடு பணத்தை செட்டில்மெண்ட் செய்ய சொல்லி கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுகிறார் என்று பிரகாஷ் குற்றம் சாட்டினார். இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக காவல்துறை தலைவரை சந்தித்து புகார் அளித்துள்ளதாகவும் தற்போது மேற்கு மண்டல காவல்துறை தலைவரையும் நேரில் சந்தித்து புகார் அளிக்க வந்ததாகவும் பிரகாஷ் தெரிவித்தார். வியாபாரிகளை மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதனை கட்டுப்படுத்தவில்லை என்றால் எங்களை போன்ற வியாபாரிகள் தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்று பிரகாஷ் வேதனையுடன் தெரிவித்தார்.
என் பேர் பிரகாஷ். நான் tiruppur மாவட்டம் காங்கேயத்தில் தேங்காய் கிளை வச்சு நடத்திட்டு வரேங்க. எனக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து குமரவேல் மற்றும் ரவிக்குமார் ஆகிய இரு நபர்களும் எனக்கு வந்து தேங்காய் மற்றும் கொப்பரை வாங்கி தரும் வியாபாரிகளாக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடந்த நான்கு வருடங்களாக நான் அவர் அவர்கிட்ட பணம் கொடுத்து பொருட்கள் வாங்கிக்குவேன். அப்படியாப்பட்ட நிலையில் கடந்த பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குமரவேல் வந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ், ஆடியோ மெசேஜ் அனுப்புகிறார். இது மாதிரி நான் தொழிலில் வந்து நஷ்டமாயிட்டேங்கன்னா இல்லை நிறையா உங்களுக்கு மாதிரி நிறைய பேர் கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கணக்கு முடித்த வகையில் இருபத்தொரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூற்றி ஆறு ரூபா எனக்கு கொடுக்க வேண்டியது இருந்தது. அதை கொடுக்காம அன்னையிலேருந்து அவர் அப்ஸ்காண்ட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பின்னிட்டு பார்த்தீங்கன்னா என்னை மாதிரியே நான் விசாரிக்கல வெளியில், என்னை மாதிரி கிட்டத்தட்ட நிறையா நபர்களுக்கு வந்து அவர் பணம் கொடுக்க வேண்டியது இருந்தது. சரி, நமக்கு பணம் போயிட்டுது, ஏதாவது ரெக்கவர் பண்ணணும்னு பார்க்குறப்ப அவருக்கு சோர்ஸ் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பின்னிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க அந்த குமரவேல் மற்றும் ரவிக்குமார் ஒரு லாபியிஸ்ட்டை போகிறாங்க. இது மாதிரி வந்து எல்லோரும் எங்களை நெருக்கிறாங்க, பிரகாஷ் கூட எல்லாரும் எங்களை பணம் கொடுத்து நெருக்கிறாங்க, நாங்கள் என்ன இதுக்கு ஐடியா பண்ணுறது அப்படிங்காட்டி அவர் ஒரு டிவைஸ் பிளான் பண்ணுறாரு. என்ன பிளான் பண்ணுறாருன்னா, நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் அக்யூஸ்டு, அதனால் நீங்கள் பிரகாஷ் அவரை கை காமிச்சிருங்க, கை காமிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இந்த கேஸ்லேருந்து வெளியே வந்துடலாம்னு சொல்லி என் மேலே போலி புகார் கொடுத்து kovai மாவட்ட குற்றப்பிரிவில் சில அதிகாரிகளின் துணையுடன் ரெண்டு போலி எஃப்ஐஆர் என் மேலே ஃபைல் பண்ணுறாங்க. அதன் முன்னிட்டு விசாரணைக்கு நான் வந்தப்போ எனக்கு எல்லா எவிடன்ஸ் இருக்குது. அவங்க டெய்லியும் எனக்கு அக்கௌண்ட்ஸ் கைப்பட எழுதுனது, அதாவது வாட்ஸ்அப்பில் அன்றாடம் நான்கு வருடங்களும் தேங்காய் கொப்பரை எதுவானாலும் டெய்லி அவங்க கைப்பட எழுதி போட்ட ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குது. அவங்க லாஸ் அப்படின்னு சொன்னது பதினேழு ரெண்டு. அந்த அன்னைக்கு வந்து அவங்க எனக்கு பாக்கி கொடுக்க வேண்டியது இருபத்தொரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூற்றி ஆறு எனக்கு தர வேண்டியது, நூற்றி ஆறு கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட இருக்க எல்லா ரெக்கார்டும் நாம் சமர்ப்பித்தாலும் அதை வாங்குறதுக்கு யாரும் ரெடி இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இதை பைசூல் பண்ணி செட்டில் பண்ணிக்கங்க, இல்லைன்னா அடுத்து மூணு டு நாலு கோடி ரூபா கேஸ் ரெடியாக இருக்குது, இதை கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு கோடியோட முடிஞ்சுது, இல்லைன்னா நாலு கோடிக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கங்க. பஞ்சாயத்தம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட என்ன அடுத்து மென்மேலே விசாரணைக்கு வர்றப்போ டிஎஸ்பி சார்கிட்ட எனக்கு விசாரணைக்கு அனுப்பிச்சாங்க.
டிஎஸ்பி சார் விசாரணைக்கு அனுப்புகிறப்போ அவர் என்னாருன்னா இதே வார்த்தை தான் சொல்கிறாரு, மூணு டு நாலு கோடி ரூபா செட்டில் பண்ண ரெடியா, இல்லை ஒரு கோடி செட்டில் பண்ண ரெடியா, இல்லைன்னா நீங்கள் இந்த வழக்குலேருந்து தப்பிக்கவே முடியாது. அதுக்கு நான் சொல்கிறேன், என்கிட்ட எல்லா ஆதாரம் இருக்குது. அவங்க டெய்லி எழுதி கொடுக்குற opening balance, closing balance plus அன்றாட என்னென்ன எடைக்கு என்ன ரேட்டுக்கு நாங்கள் வாங்கணும்னு எங்ககிட்ட இருக்குது, அதை நீங்கள் ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறங்காட்டி அது பின்னாடி பார்த்துக்கலாம், இதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஃபோர்ஸ் பண்ணி அடுத்த எஃப்ஐஆருக்கு நீ ரெடியாக இருக்குன்னு சொன்னேன். ஏன் சார் இப்படியே போலி எஃப்ஐஆராக நீங்கள் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நான் தற்கொலை தானே பண்ணிக்கணும்னு சொன்னேன். அதுக்கு நீ தற்கொலை பண்ணல எனக்கு என்னப்பா, பணம் செட்டில் பண்ணுற வழியை பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு டிஎஸ்பி முரளிவேணியை திட்டி அனுப்பிச்சிட்டாருங்க. அப்புறம் பின்னாடி வந்து நான் இதை விசாரித்து பார்க்கல, என்னடா அது நமக்கு எங்கேயும் நியாயம் கிடைக்கல, ஏன் இப்படி நடக்குது, நம்ம இத்தனை டாக்குமெண்ட் கொடுத்தோம் ஏன் இப்படி நடக்குதுன்னு விசாரிக்கல. இந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கோவை மாவட்ட குற்றப்பிரிவு மட்டும் இது மாதிரி எண்ணற்ற போலி வழக்குகளை ஒரு வியாபாரிகளை குறி வச்சு பண்ணி பல கோடிகள் வந்து மோசடி பண்ணியிருக்காங்க. இந்த மோசடியை வந்து வெளியே கொண்டு வரல அப்படின்னா என்னை மாதிரி இருக்கிற வியாபாரிகள் கண்டிப்பாக தற்கொலைக்கு தவிர்த்து வேறு வழியே இல்லைங்க. நீங்கள் எழுதி வச்சுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஹைதராபாடு, பாண்டிச்சேரி, கேரளா, இப்போ கரண்ட்டில் கூட நாலஞ்சு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதெல்லாம் எடுத்து ஸ்பெஷல் டீம் போட்டு விசாரிக்கலைன்னா இந்த லாபி வந்து ஒரு ஒருத்தரையாக ஒரு ஒருத்தரையாக உன்னை ஜெயிலில் போட்டுருவேன், உன்னை வந்து பிஸ்னஸ் பண்ண விடாமல் பண்ணிடுவேன், உன் அக்கௌண்ட்டை கிட்டத்தட்ட ஏன் அக்கௌண்ட்டே ஆறு கிட்டத்தட்ட மூணு மாதமாக லாக் பண்ணிட்டாங்க. நாங்கள் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது? ஆறு கோடி ரூபா கடன் இருக்குங்க, எப்படிங்க நான் அடைப்பேன்? நூறு பேர் எங்கிட்ட வேலை செய்கிறாங்க, எப்படிங்க அவனுக்கு சம்பளம் கொடுப்பேன்? என்ன பதில் சொல்லுவேன்? எங்கே நியாயம் கிடைக்குன்னு நம்ம போகிறோமோ அவங்களே உட்கார வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணால் நான் என்ன தான் பண்ணிட்டோம், எங்கே தான் போகிறது? இது சம்மந்தமாக நான் மேலே டிஜிபி சார்கிட்டையும் போய் நேரடியாக பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்துட்டேங்க. அதனால் இன்றைக்கி இங்கேயாவது விமோச்சனம் கிடைக்குமான்னு வந்திருக்கேன். இல்லைன்னா நான் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இதெல்லாம் வெளியே சொல்லாமல் புழுங்கிட்டு இருக்காங்க உள்ள. அவன் அவன் சொத்த அடமானம் வச்சு தொழில் பண்ணுறான். எவனோ ஒருத்தன் நாம் பணம் கொடுத்துட்றோம், அவன் யாருக்கோ கொடுக்காம போயிடுறான். அதுக்காக என்னென்னா நம்மளையே டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி இவங்ககிட்ட பணம் இருக்குது பிடுங்கலாம் பிடுங்கலான்னு வந்தால் எத்தனை பேர்த்துக்கு நாங்கள் பண்ணுறது? அதனால இன்னைக்கு எனக்கு விமோச்சனம் கிடைக்காம என்னால் இங்கிருந்து நான் போக மாட்டேங்க. டிஎஸ்பி வந்து செட்டில்மெண்ட்டுக்கு போக சொல்கிறாருங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட அவர் என்னென்னா அப்படி அப்படி சொல்கிறனால தான் எனக்கு டவுட் வருது. என்னென்னா அவங்க என்ன பண்ணணும், உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது கொடுங்க, விசாரிக்கணும், உங்கள்கிட்ட என்ன இருக்குது அவங்ககிட்ட என்ன இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க என் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்களேங்க. கொப்பரைக்கு ரெண்டு கேஸ் போட்டாங்க. ஒரு கேஸில் பார்த்தீங்கன்னா கொப்பரைக்கு உண்டான கேஸு, கொப்பரைக்கு உண்டான கேஸில் இருபத்தி ரெண்டு பில் கொடுத்துருக்காங்க எகென்ஸ்டாக. அந்த இருபத்தி ரெண்டு பில்லில் ஒரு பில்லு ஸ்கூட்டிக்கு வந்து பத்து டன் ஏற்றிட்டு வந்து போட்டேன்னு சொல்லி ஒரு பில் இருக்குது. அதை வச்சு என் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. அது எப்படிங்க ஏற்றுக்கிறது? ஸ்கூட்டியில் பத்து டன் ஏற்ற முடியுங்களா? இருபத்தி ரெண்டு பில்லுக்கு ஒரு வேபிள் சீட்டு கூட கிடையாது. எந்த டீட்டெயில் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரே பழமை, செட்டில்மெண்ட் முடிக்க பாரு, இல்லை நான் தூக்கி உள்ளே வச்சிருவேன். இதுதான் பழமையாக இருக்குது. நாங்கள் இத்தனை வரைக்கும் வாங்கினோம் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுக்கும் குமரவேல் மற்றும் ரவிக்குமார்கிட்ட எல்லா பொருளுக்கும் அன் அன்னைக்கு மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி நாங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிடுவோம். இன்றைக்கி ஒன்றாந்தேதி நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறோம்னா ஒன்றாந்தேதி அட்வான்ஸ் போட்டுருவோம். அதுக்கப்புறம் லோடு ஏற்றுனக்கு வெயிட்டை வச்சு பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து நாங்கள் செட்டில் பண்ணிடுவோம். அது போக என்னென்னா அடுத்தடுத்து கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. நாளான்னைக்கு நாளான்னைக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் நாங்கள் நிறைய எடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி பணம் பணம் கொடுத்து வச்சுருவோம். இந்த பதினேழு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டி ஏற்பாடு பண்ண சொன்னாப்பில், இது மாதிரி லோடு இருக்குங்கன்னா வண்டி ஏற்பாடு பண்ணிங்க அப்படின்னாப்பில் வண்டி ஏற்பாடு பண்ணி சொல்கிறப்ப காலையில் ஒரு ஏழே முக்காலுக்கு இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டு இந்த மாதிரி லாஸ்ன்னு சொல்லிட்டாப்ல. இந்த லாஸுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த லாபி உள்ளே வர்றாங்க. இந்த லாபி உள்ள வந்து ஒரு செட்டில்மெண்ட் பேசி அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு இவங்களுக்கு ஒரு அமௌண்ட்னு பிச்சு பிச்சு எங்களோட பணம் முடுங்க எல்லாம் ஐடியா பண்ணிட்டாங்க. இது நான் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்துங்க coimbatore, அது குறிப்பாக coimbatore டிசிபில மட்டும் இது நடக்குது. இல்லை, எங்களுக்கு தரவுகள் இருக்குல்லங்க. நாங்கள் இந்த பிரச்சனை நடந்தவங்க உள்ள டிஎஸ்பி அவங்க சொன்னார்லங்க, வெளியில் போயிட்டு விசாரிங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஹைதராபாத்து, பாண்டிச்சேரின்னு சொல்லி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கேஸ் இருக்குங்க. இதே மாதிரி இருந்திருக்கலாம், லாபி இருந்திருக்கலாம் உள்ள. ஏன்னா லாபிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும் நம்ம சொல்ல முடியாதுங்க. இல்லைங்க, இப்போ டிஜிபி கிட்ட போயிட்டோம். இவங்க சார் இவங்க இவங்க வந்து மிரட்டணுன்னே நான் வந்து டிஜிபி சார்கிட்ட போயிட்டேங்க. போயிட்டு அங்கே பெட்டிஷன் கொடுத்துட்டேங்க, இது மாதிரி நடக்குதுன்னு. அப்புறம் அவங்க இங்கே ஃபார்வர்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு வாரமாக எதுவும் கூப்பிடல, அதனால நான் நேராக வந்து கொடுத்தேன். ஏன்னா அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக அடுத்து அடுத்து நம்மளை எப்படி டார்கெட் பண்ணலாம், எப்படி பணம் முடுங்கலாம், இதே தான். அதாவது நீங்கள் ஒரு ஒரு குடும்பங்கிறது பிஸ்னஸ்ங்கிறது நம்ம மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு குடும்பம் இன்டெரக்டாக வந்து இது பாதிக்கப்படுது. இருக்கிற ஆளுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை. அது போக என்னென்னா, வாங்கின கடனுக்கு எப்படி நான் வட்டி கட்டுவேன்? ஆறு கோடி ரூபா கடன் இருக்குன்னா ஆறு லட்சம் ரூபா நான் ஒன்றாந்தேதி அன்னைக்கு எடுத்து வச்சாகணுங்க.